ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் வீட்டில் உள்ள சங்குப்பூ செடி. மருதாணி செடி மேலே வந்து அழகாக வந்து கொடி மாதிரி படர்ந்துருக்குது. சங்குப்பூவில் வந்து அடுக்கு சங்குப்பூ, நார்மலான சங்குப்பூன்னு சொல்லிட்டு ரெண்டு வகை இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர், இந்த மாதிரி வந்து ப்ளூ கலர், அப்புறம் வந்து ஒயிட் கலரில் இருக்குது. இதோட வந்து ஹெல்த் பெனிஃபிட் வந்து நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க. என்னென்னா இது வந்து கல்லீரலில் உள்ள நச்சு பொருளெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி கல்லீரலை சுத்தப்படுத்துன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து தேமல், கரும்புள்ளி, அப்புறம் வந்து நம்ம சிறுநீரகத்தில் இருக்கிற நோய்கள் வந்து இதெல்லாமே குணமாக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட் வந்து நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கெலாம் வந்து அந்த சர்க்கரை அளவை வந்து பிளட்டில் கண்ட்ரோலாக வச்சுக்குன்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், இதில் வந்து எப்படி வந்து நம்ம வந்து ஹெர்பல் டீ போட்டு குடிக்கலான்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். உங்கள் வீட்டு ஓரங்களில் இந்த மாதிரி கிராமத்து சைடில் வந்து இது நிறையா கிடைக்கும். கிடைச்சிருந்தா கண்டிப்பாக வந்து பறித்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.